அண்மை செய்தியை பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை தொடர்பாக சென்னை, காஞ்சிபுரம் மின் பகிர்மான மண்டலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. அனைத்து தாழ்வு நிலையிலான பில்லர் பாக்ஸ்களை தரை மட்டத்திற்கு மேல் ஒரு மீட்டர் உயரத்தில் நிறுவும் பணிகளை உடனடியாக முடிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பில்லர் பாக்ஸுகள் அனைத்தும் உரிய முறையில் பராமரிக்கப்படுவதை அப்பகுதியை சார்ந்த செயற்பொறியாளர்கள் கள ஆய்வு மேற்கொண்டு உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை ஆர்கே நகர் பகுதியில் அடையாளம் காணப்பட்ட வெளியில் தெரியும் மின் கேபிள்கள் உடனடியாக புதைக்கப்பட வேண்டும் என்றும், சென்னை அம்பத்தூர் பகுதியில் தாழ்வான நிலையில் செல்லும் மின் கடத்திகளை உடனடியாக உயர்த்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை காலங்களில் உயர் அலுவலர்கள் அனைவரும் ஆட்சியர் அலுவலகத்துடனான தீயணைப்பு துறையினருடனும் எப்பொழுதும் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும், பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்கள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்சாரத்துறை அமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை தொடர்பாக சென்னை, காஞ்சிபுரம் மின் பகிர்மான மண்டலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். சென்னை அண்ணா சாலையில் உள்ள தமிழ்நாடு மின்சார வாரிய தலைமை அலுவலகத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அனைத்து தாழ்வு நிலையிலான பில்லர் பாக்ஸுகளை தரைமட்டத்திற்கு மேல் ஒரு மீட்டர் உயரத்தில் நிறுவும் பணிகளை உடனடியாக முடிக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பில்லர் பாக்ஸுகள் அனைத்தும் உரிய முறையில் பராமரிக்கப்படுவதை அப்பகுதியை சார்ந்த செயற்பொறியாளர்கள் கள ஆய்வு மேற்கொண்டு உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். சென்னை ஆர்கே நகர் பகுதியில் அடையாளம் காணப்பட்ட வெளியில் தெரியும் மின் கேபிள்கள் உடனடியாக புதைக்கப்பட வேண்டும் என்றும், சென்னை அம்பத்தூர் பகுதியில் தாழ்வான நிலையில் செல்லும் மின் கடத்திகளை உடனடியாக உயர்த்த வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மழைக்காலங்களில் உயர் அலுவலர்கள் அனைவரும் ஆட்சியர் அலுவலகத்தினருடனும் தீயணைப்பு துறையினருடனும் எப்பொழுதும் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும், பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் புகார்கள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்சாரத்துறை அமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தடையில்லா சீரான மின்சாரம் தொடர்ந்து கிடைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும், மின் சேவைகள் மற்றும் தடை குறித்த புகார்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் மின்னகத்தை ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணுக்கு பொதுமக்கள் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.